வணக்கம், big topic with Karthick MaayaKumar. இன்னைக்கு நம்ம ஷோவில் kallakurichi விவகாரம் சார்ந்த ஒவ்வொரு அப்டேட்டை பற்றி தான் பேச போகிறோம். குறிப்பாக சிபிசிஐடி அஃபிஷியல்ஸ் ஒரு எச்சரிக்கை முன் வச்சிருக்காங்களே, அது யாருக்கானது, எதற்கானது, இதை பற்றியும் பேச போகிற நிகழ்ச்சிகளை போகலாம். இந்த kallakurichi வழக்கோட அப்டேட்டை பற்றி நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த சிபிசிஐடி அதிகாரிகளோட ஒரு எச்சரிக்கை அறிக்கை இருக்குல்ல, ஒரு ப்ரெஸ் நோட்டை வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றி நான் ஃபுல்லாக சொல்லிடுறேன். ஏன்னா உங்களுக்கே டவுட் வரும், என்னப்பா இவ்வளோ சொல்லியும் கூட இதை பற்றிலாம் பேசுறீங்களா அப்படின்ட்டு. அந்த ஒரு கேள்விக்கான பதிலை முதல்ல நான் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அப்டேட் அப்படியே ஃபுல்லாக ஒன்று ஒன்றா கொடுக்க ஆரம்பிக்கிறேன். சிபிசிஐடி தரப்புலேருந்து இப்போ என்ன வேண்டுகோள் முன்வைக்கப்பட்டிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, தனி நபரோ அப்படி இல்லைன்னா ஒரு நிறுவனமோ புலன் விசாரணை செய்யக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. மற்ற எந்த கேஸாக இருந்தாலும் பண்ணிக்கலாம், ஆனால் இந்த kallakurichi பள்ளி மாணவியோட மர்ம மரணம் இருக்குல்ல, இந்த ஒரு வழக்கு சார்ந்து தனி நபரோ இல்லைன்னா ஒரு நிறுவனமோ புலன் விசாரணை செய்யக்கூடாதுன்றாங்க. எனக்கு என்னன்னா, ஜேர்னலிசத்தில் நிறைய இருக்குது, அதில் இன்வெஸ்டிகேட் பண்ணுறதுக்குன்னு தனியாக ஒரு பிரிவு இருக்குது. அப்போ அவங்க என்ன பண்ணுவாங்க, இந்த கேஸை பல இன்வெஸ்டிகேட்டிவ் ஜேர்னலிஸ்ட் கையில் எடுத்திருக்காங்க. இப்போ அவங்களோட நிலைமை என்னன்றதான் கேள்விக்குறியாக இருந்துகிட்டு இருக்கு. அவங்க அப்படி எதனா பண்ணிட்டாங்கன்னா இவங்க சொல்கிறத மீறுற மாதிரி ஆகிடும், சிபிசிஐடி சொல்கிறத மீறுற மாதிரி ஆகிடும். ஸோ அதுதான் இங்கே குழப்பகரமாக நின்றுக்கிட்டு இருக்கு. ஸோ இவங்க சொல்கிறதோட சாராம்சம் பார்த்தீங்கன்னா, அப்டேட்டை கொடுக்கலாம், செய்திகளை கொடுக்கலாம், ஆனால் புலன் விசாரணை பண்ணக்கூடாதுன்றாங்க. ஸோ இந்த ஃப்ரேஸை மக்கள் தெளிவாக புரிஞ்சுக்கிறது நல்லது, குழம்ப வேண்டாம். இந்த கிரியேட்டர்ஸ் இருப்பீங்களா, கண்டென்ட் கிரியேட்டர்ஸ், நீங்களும் புரிஞ்சுக்கிறது நல்லது. ஓகே, நாங்கள் சொல்லியே நீங்கள் அதை செஞ்சீங்க அப்படின்னா, அதாவது இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் மீறி நடக்கிறீங்க அப்படின்னா, புலன் விசாரணை செஞ்சு நீங்கள் சோசியல் மீடியாவில் பதிவாகவோ இல்லைனா காணொலியாகவோ இல்லைனா டிவி சேனல்ஸ்லேயோ எப்படி எந்த ரூபத்தில் வெளியிடப்பட்டாலும் தக்க நடவடிக்கை எடுக்கப்படும்னு சிபிசிஐடி தரப்புலேருந்து இப்போ சொல்லியிருக்காங்க. ஓகே, நாங்கள் எதுக்காக இது போல சொல்றோம்னா, நாங்கள் விசாரிச்சுக்கிட்டு இருக்கோம், எங்கள் அளவுக்குன்னு சொல்லிட்டு பல பேரும் புலன் விசாரணை கையில் எடுத்திருக்காங்க. இதனால எங்களோட விசாரணை பாதிக்கப்பட வாய்ப்பு இருக்கு. நாங்கள் அதனால தான் சொல்றோம், புலன் விசாரணையை எங்களை தவிர யாரும் பண்ணாதீங்க அப்படின்றாங்க. சரி, ஓகே, இந்த வழக்கை பற்றி உங்களுக்கு ஏதாவது தகவல் கிடைச்சதுன்னா எங்களை இந்த நம்பர்ல கூப்பிடுங்க அப்படின்ட்டு ஒரு நம்பரே அவங்க வெளியிட்டிருக்காங்க. ஆக்சுவலாக கிடைக்கிற தகவல்களை இன்புட்டாக எடுத்துக்கிட்டு அதை பேஸாக வச்சு நீங்கள் புலன் விசாரணைலாம் பண்ணிட வேண்டாம், எங்களுக்கு அந்த இன்ஃபர்மேஷனை கொடுத்துருங்க, நாங்கள் அதுக்கப்புறம் புலன் விசாரணையை மேற்கொண்டு கொண்டு போகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க சிபிசிஐடி அதிகாரிகள். இந்த ஒரு ப்ரெஸ் நோட் இப்போ வெளியே வந்திருக்கா, எனக்கு தெரிஞ்சு ஒரு 2-3 நாட்கள் வரைக்கும் சமூக வலைதளங்களில் இந்த ப்ரெஸ் நோட்டை விமர்சிச்சே பல பேருமே கண்டென்ட்டை வெளியிடுவாங்க. அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இந்த ஊடக சுதந்திரம்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, இது பறிக்கப்படுதுன்னு பலர் பேசவும் வாய்ப்பு இருக்குது. இதில் நான் ஒரு கருத்தை சொன்னால் அதை சொந்த கருத்தாக போயிடும். ஸோ அதுக்காக நடக்கிற விஷயத்த சொல்லிட்டேன், மக்கள் நீங்களே முடிவு பண்ணிக்கலாம். கடந்த ஜூலை மாதம் 17ஆம் தேதி தமிழகத்தை உலுக்கி போட்ட அந்த கலவரம் Kallakurichi யில் அரங்கேறி இருந்துச்சு. அந்த கலவரம் அரங்கேறின அன்னைக்கு தான் பள்ளி வளாகத்தில் இருந்த நிறைய சான்றிதழ்கள் தீக்கிரையாக்கப்பட்டுச்சு. எல்லாமே பள்ளி மாணவ மாணவிகளோட சான்றிதழ்கள், இந்த கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டாக இருக்கட்டும், டிரான்ஸ்ஃபர் சர்டிஃபிகேட்டாக இருக்கட்டும், எல்லாமே உள்ள எரிஞ்சு நாசமாக இருக்கு.
இதை சார்ந்த தமிழக அரசு அப்ப என்ன சொல்லியிருந்துச்சுன்னா, விருப்பப்படுற மாணவிகள் அந்த பள்ளியில தொடர்ந்து படிக்கலாம், விருப்பம் இல்லாதவங்க அவங்க வெளியேற முற்படுறாங்கன்னா வேற பள்ளியில சேரும் போது டிசி கேட்பாங்களே, அதுக்கான அரேஞ்ச்மெண்ட்டை நாங்கள் செஞ்சு கொடுப்போம் அப்படின்ற மாதிரி தமிழக அரசு சொல்லியிருந்துச்சு. தமிழக அரசு வழங்கியிருந்த அந்த வாக்குறுதியை இப்போ நிறைவேற்ற மாதிரி தான் kallakurichi கலெக்டர் ஆஃபீஸ் இருக்குல்லங்க, அதன் வழியா மாணவர்களுக்கான உதவி அப்படின்ற ஒன்று இப்போ மேற்கொள்ளப்பட்டு இருக்கு. இந்த எரிஞ்சு போன சான்றிதழ்கள் சார்ந்தும் இந்த வேறு பள்ளியில ஸ்டூடெண்ட்ஸை சேர்க்க ஆசைப்படுறாங்க பார்த்தீங்களா பேரண்ட்ஸ், இவங்களுக்கு ஏதுவாகவும் இந்த கலெக்டர் ஆஃபீஸ் மூலமா என்னென்ன முயற்சிகளை மேற்கொள்ள முடியுமோ தமிழக அரசு மேற்கொண்டுகிட்டு இருக்கு. மாவட்ட கல்வி அலுவலர் ராஜு இருக்கார் பார்த்தீங்களா, இவர் தலைமையில ஒரு சிறப்பு குழு ஃபார்ம் பண்ணப்பட்டிருக்கு. ஸோ இந்த சிறப்பு குழு தான் இந்த எரிஞ்சு போன சான்றிதழ்களுக்கு மாற்று அப்படின்ற விஷயமா இருக்கட்டும், டிசி இந்த விஷயமா இருக்கட்டும், இது ரெண்டுத்துலையும் முழுக்க முழுக்க மாணவ மாணவிகள் நலனுக்காக இதுக்கப்புறம் தொடர்ந்து பயணிக்க போறாங்க. ஓகே, இந்த ஒரு அப்டேட் உங்களுக்கு புரிஞ்சாதான் அடுத்தடுத்து நான் சொல்ல போற விஷயங்களோட வீரியம் உங்களுக்கு தெளிவாக புரியும். இந்த விண்ணப்பங்கள் குவிஞ்சிக்கிட்டு இருக்கு. இப்போ இந்த கலெக்டர் ஆஃபீஸ் வழியா இந்த சான்றிதழ்களை ஃபுல்லாக இஷ்யூ பண்ணுறதுக்காக ஒரு டீமை ஃபார்ம் பண்ணி மாணவ மாணவி உதவி பண்ணணும்னு சொல்லிட்டு அந்த டீம் செயல்படணும்னு சொன்ன பார்த்தீங்களா, அந்த டீமு கிட்ட தான் விண்ணப்பங்கள் குவிஞ்சிக்கிட்டு இருக்கு. It means collector ஆஃபீஸில் குவிஞ்சிக்கிட்டு இருக்கு. இந்த விண்ணப்பங்கள் எல்லாமே யார்கிட்ட இருந்து வருதுன்னு நினச்சிக்கிட்டு இருக்கீங்க? சாட்சாத் மாணவ மாணவிகள் கிட்ட இருந்தான். வேற எந்த பள்ளியும் கிடையாதுங்க. இந்த மாணவி மர்மமான முறையில் உயிரிழந்திருந்தாங்களே அதே கனியாமூர் பள்ளி தான். அந்த பள்ளியில ஒட்டுமொத்தமாக இருக்க ஸ்டூடெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா 3748 பேர். இதுல 2000 ஸ்டூடெண்ட்ஸ் இப்போ என்ன கேட்குறாங்கன்னா, எங்களுக்கு 10th mark ஷீட்டும் சாதி சான்றிதழும் கிடைச்சா போதும் அப்படின்றாங்க. ஸோ இந்த 2000 ஸ்டூடெண்ட்ஸோட கோரிக்கைன்றது இந்த ரெண்டே ரெண்டு ஆவணங்கள் சார்ந்தது. அடுத்தபடியாக ஒரு 180 மாணவர்கள் ஒரு கோரிக்கையை முன் வச்சிருக்காங்க. இது அந்த பள்ளி நிர்வாகத்துக்கு பெரிய ஷாக் ஏற்படுத்தும், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. வேற பள்ளியில நாங்கள் சேர போறோம். எப்படி இந்த கனியாமூர் பள்ளி எங்களுக்கு வேண்டாம், நாங்கள் வேற பள்ளியில சேர போறோம், எங்களுக்கு டிசி மட்டும் வேணும், இதுக்கு அரசு அரேஞ்ச் பண்ணி கொடுத்தா நல்லா இருக்கும்ட்டு அந்த டீம் கிட்ட, அந்த சிறப்பு குழு சொன்ன பார்த்தீங்களா, அவங்க கிட்ட 180 மாணவர்கள் இப்ப விண்ணப்பிச்சிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு இந்த நம்பர் இதோடு நிக்காதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா கலேபரம் இவ்வளோ பெருசா போயிருக்கு. கலவரம் அப்படின்றது இப்போ கலேபர அளவு எட்டி இருக்கு. அந்த பள்ளியோட குட்வில் இருக்குல்ல, நற்பெயர், அதுக்கு மிகப்பெரிய அளவுக்கு இழுக்கு ஏற்பட்டிருக்காரு, எந்த மாற்று கருத்துமே இல்லை. அப்படி இருக்கிறப்ப 180 மாணவர்களோடு நிற்காம இது மேபி அதிகமாகவும் வாய்ப்பு இருக்கு. இந்த kallakurichi கலெக்டரை டிரான்ஸ்ஃபர் பண்ணியிருந்தாங்க, தெரிஞ்சிருக்கும்னு நம்புறேன். அதுக்கப்புறம் தான் ஸ்ரவன்குமார் அவர்களை கள்ளக்குறிச்சியோட கலெக்டரா பணியமர்த்தியிருந்தாங்க. இப்ப kallakurichi மாவட்டத்தை ஆண்டுகிட்டு இருக்க கலெக்டர் வேறு யாரும் கிடையாது, ஸ்ரவன்குமார் அவர்கள் தான். இவர் தலைமையில ஒரு முக்கியமான கலந்தாய்வு கூட்டம் நடந்துச்சுங்க. மாவட்ட சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை இவங்க தான் இதை ஃபுல்லா ஆர்கனைஸ் பண்ணியிருந்தாங்க. அந்த ஒரு கலந்தாய்வுக்கு தலைமை வேற யாரும் இல்ல, ஸ்ரவன்குமார் தான். தமிழ்நாடு சிறார் மற்றும் மகளிருக்கான இல்லங்கள் விடுதிகள் முறைப்படுத்தல் சட்டம் 2014, இந்த சட்டத்தை பத்தி முழுக்க முழுக்க அந்த குறிப்பிட்ட கலந்தாய்வுல எடுத்துரைக்கப்பட்டிருக்கு. எதுக்காக இதை பத்தி அங்க பேசுறாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, விஷயம் இருக்கு.
நம்ம மாநில குழந்தைகள் நல ஆணையத்தை சேர்ந்தவங்க இந்த kallakurichi மாணவியோட மர்ம மரணம் சார்ந்து வழக்கு விசாரணை மேற்கொண்டிருந்தாங்களே, அப்போ அவங்க ஒரு ஃபைண்டிங்கை முன் வச்சாங்க. அதாவது இந்த கனியாமூர் பள்ளி இருக்கு, அந்த வளாகத்துக்குள்ளே இருந்த விடுதி லைசன்ஸ் இல்லாமல் செயல்பட்டு இருக்கு அப்படின்ற விஷயத்தை கண்டுபிடிச்சாங்க. முன்னாடி பண்ணியிருக்காங்க, ரெனியூவல் பிரச்சனை வந்துச்சு, அதை அப்படியே செய்தியாளர் சந்திப்பில் ஓப்பனாக சொல்லிட்டாங்க அந்த ஆணையத்தோட தலைவரான சரஸ்வதி அவர்கள். அவ்வளவுதான். தமிழக மக்கள் மத்தியில கொந்தளிப்பு இன்னும் அதிகமாயிடுச்சு. ஓ, லைசன்ஸே இல்லாம தான் அந்த ஹாஸ்டல் இவ்வளோ நடத்திட்டு இருக்காங்களா, வேற என்னென்ன பண்ணிருக்கான்னு தெரியலன்னு எல்லாருமே கொந்தளிக்க ஆரம்பிச்சாங்க. அப்பேற்பட்ட ஒரு கண்டுபிடிப்பா அது அமைஞ்சிருந்துச்சு. இப்பேற்பட்ட ஒரு விஷயம் நடந்திருக்குன்னா கலெக்டர் ரியாக்ட் பண்ணாம இருந்தா சரியா இருக்காதுல, அதனால கலந்தாய்வு கூட்டத்துக்கு உடனடியாக ஏற்பாடு பண்ணியிருக்காரு. இந்த சட்டத்தை பத்தி அவங்க பல பேரோட சொல்லியிருக்காரு. பல பேர்னா யார் நினைக்கிறீங்க? அந்த கலந்தாய்வுல கலெக்டர் யாரெல்லாம் பார்த்து பேசினார் தெரியுமா? பள்ளிக்கூடங்களோட உரிமையாளர்கள் இருப்பாங்களே அவங்க, கல்லூரிகளோட தாளாளர்கள் இருப்பாங்களே இவங்க, விடுதிகள் அண்ட் இல்லங்களோட உரிமையாளர்கள் இருப்பாங்களே இவங்க எல்லாருமே அந்த கலந்தாய்வுக்கு வந்திருந்தாங்க. எல்லாருக்கிட்டும் இந்த சட்டத்தை பத்தி தெளிவுபடுத்தியிருக்காங்க. இது தெளிவுபடுத்தல் முடிஞ்ச பிற்பாடு கலெக்டர் ஸ்ரவன்குமார் அவர்கள் சொன்ன ஒரு விஷயம் என்ன தெரியுமா? புதிய உரிமத்தை பெறணும் அப்படி நீங்க எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டீங்க அப்படின்னா அப்ளை பண்ணுங்க, அந்த உரிமத்தை லைசன்ஸ் வாங்குறதுக்கு அப்ளை பண்ணுங்க. சரி, இதுவோ இல்லை, ஏற்கனவே லைசன்ஸ் வச்சிருக்கீங்க, ஆனா அது எக்ஸ்பைரி ஆயிடுச்சு அப்படின்னா அதை புதுப்பிக்கணும். இப்படி லைசன்ஸ் சம்பந்தமான எந்த ஒரு ஆத்தென்டிகேஷன் ரெக்கார்டும் உங்க கையில இல்லாம இருந்துச்சுன்னா கவர்மெண்ட் சும்மா இருக்காது, ஆக்ஷன் எடுக்கும் அப்படின்ட்டு கலெக்டர் பகிரங்கமா வார்னிங் கொடுத்திருக்காரு. எனக்கு என்ன ஒரு ஆதங்கம்னா, ஒரு ஹேப்பனிங் நடந்த பிற்பாடு தான் இது மாதிரி நல்ல விஷயங்கள்லாம் நடக்குமா? எல்லாரும் கூட்டு வார்ன் பண்றது, இது போலதான் செயல் பண்ண சொல்லிட்டு ஒரு விதியை திரும்ப வகுத்து கொடுக்கறது, ஒழுங்குமுறைப்படுத்துறது, இதெல்லாம் இது எல்லாத்தையும் அவங்க கடமையா நினைச்சு ஆரம்பத்துல இருந்தே பண்ணிக்கிட்டே வந்திருந்தாங்கன்னா எத்தனை உயிர்கள் பறிபோறது தவிர்க்கப்பட்டிருக்கும். சொல்றது புரியுதா? இந்த ஒரு பள்ளி விஷயத்தை மட்டும் வச்சு நீங்க பேச பார்க்காதீங்க. இதுக்கு முன்னாடி நடந்திருக்க பல விஷயங்கள், அரசு அதிகாரிகளோட அலட்சியத்தால ஏற்பட்டிருந்த பல விஷயங்கள், இது எல்லாத்தையும் கால்குலேட் பண்ணி பாருங்க, அப்ப புரியும் இப்ப நடந்திருக்க கலந்தாய்வு கூட்டம் எத்தனை தடவை நடந்திருக்கணும்னு சொல்லிட்டு. ஓகே, இந்த ஃப்ரேம்ல தெரியிறவருக்கு பெருசா அறிமுகம் வேண்டாம்னு நினைக்கிறேன். உங்களுக்கு எல்லாருக்கும் பரிச்சயமான முகம்தான். இந்த kallakurichi மாணவியோட பெற்றோர் இருக்காங்களே, அவங்க தரப்பு வழக்கறிஞர் காசி விஸ்வநாதன் அவர்கள். இவர் மிகுந்த மனவேதனையோடும் ஆதங்கத்தோடும் நிறைய விஷயங்களை மக்கள் முன்னிலைக்கு கொண்டு வந்திருக்காப்புல. அதாவது யார் யாரும் இந்த வழக்குல சாட்சியங்கள்னு சொல்லிட்டு புதுசு புதுசா சேர்க்கப்படுறாங்க, எங்க இருந்து வராங்க, யார் ஒண்ணுமே எங்களுக்கு புரியலன்ற மாதிரி பல விஷயங்களை சந்தேக கூற்றாவும் ஒரு சிலரை எச்சரிக்கிற மாதிரியும் பல விஷயங்களை சமீபத்திய ஒரு நேர்காணல சொல்லியிருக்காருங்க அவர். ஸோ அதன்படி பார்த்தீங்கன்னா பேருந்து டிரைவர்னு ஒருத்தர் பேட்டி கொடுத்துருக்காருங்க, நீங்க கூட பார்த்துருப்பீங்க. அதாவது டிரைவர் சொன்ன விஷயம்லாம் பார்த்தீங்கன்னா, அந்த கனியாமூர் பள்ளி இருக்கு, அந்த பள்ளிக்கு சொந்தமான பேருந்தோட ஓட்டுநரா அந்த நபர் இருந்திருக்காப்புல. இந்த இறந்து போன மாணவி இருக்காங்களே, இவங்க ஒரு லெட்டரை வச்சிருந்ததாகவும் அந்த லெட்டர்ல இருக்க கடைசி 2 வார்த்தைகளை மட்டும் தான் படிச்சதாகவும், அதுக்கப்புறம் அந்த லெட்டரை மீட்டு பாதுகாப்பா தன்னோட பேருந்து பெட்டிக்குள்ள வச்சிருந்ததாகவும் தனக்கு இந்த விஷயம் தெரிஞ்சு இதை மேலே கொண்டு போனதாகவும் பல விஷயங்கள் அந்த டிரைவர் சொல்லியிருந்தாப்புல. ஸோ அந்த டிரைவரோட இந்த தகவல்களை நாம கேட்டதை எல்லார் மனசுலயும் வந்த சந்தேகம், ஓ காதல் விவகாரமா இது இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு தான். ஆனா இப்போ வரைக்கும் சிபிசிஐடி அதிகாரிகள் எந்த அப்டேட்டும் காதல் விவகாரம் சார்ந்தெல்லாம் கொடுக்கல. அது ஒரு சிலர் கதை ஒரு பக்கம் போயிட்டு தான் இருக்கு. ஆனா அரசு தரப்புல இருந்து இதுதான் அந்த பொண்ணோட இறப்புக்கு காரணம்னு சொல்லப்படலை. அப்படி இருக்கிறப்ப எதுக்கு பல பேரும் கதை கட்டி விடுறாங்கன்னு தெரியல. அந்த டிரைவர் சொன்னதெல்லாம் லிட்டரலா அப்படிதான் இருந்துச்சு. தெருவில் போற வர்றவங்க எல்லாரும் இப்படி பேச வைக்கிறாங்க அப்படின்னு சொல்றாருங்க. யாரு? அந்த டிரைவரை தான் இவர் சாடுறாப்புல. தெருவில் போறவரெல்லாம் கூப்பிட்டு இது போல டிரைவர், இவருக்கு அந்த கேரக்டர், அவருக்கு அந்த கேரக்டர் சொல்லி பேச வைக்கிறாங்க. இது அந்த மாணவி மீது அவதூறு பரப்பும் செயல்னு வழக்கறிஞரே சொல்றாரு. போக்சோ சட்டப்படி அந்த டிரைவருக்கு எதிராக புகார் அளிக்கிறோம்னு சொல்றாரு. ஆக்சுவலா பொய் சாட்சி சொன்னாங்க அப்படின்ற குற்றச்சாட்டின் பேர்ல ஒருத்தர் சிக்கி அவரோட குற்றம் நிரூபிக்கப்பட்டுச்சுன்னா அதுக்கு தனி தண்டனை அப்படின்ற ஒண்ணு இருக்கும். இது பார்த்தானே போக்சோ வரைக்கும் வேற ஒரு போகிறேன்னு சொல்றாரா? ஏன்னா பொண்ணு மைனருங்க, 17 வயசு தான் உங்களுக்கு. அதனால தான் போக்சோ ஆக்டை பத்தி அவர் பேசியிருக்காரு. இப்போ இது வரைக்கும் வழக்கறிஞர் பேசியிருக்காருன்னா ஸோ இந்த டிரைவர் சார்ந்து ஏதோ ஒரு எஸ்கலேஷன் இதுக்கப்புறம் கண்டிப்பா இருக்கலாம். ஓகே, தொடர்ந்து காசி விஸ்வநாதன் என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, அந்த டிரைவர் 7 மாசத்துக்கு முன்னாடியே வேலையை விட்டுட்டதா சொல்றாரு. அதுக்கப்புறம் அந்த லெட்டரை இத்தனை நாட்கள் வரைக்கும் அவர் எதுக்காக வச்சிருக்கணும், அதை பத்தி இப்ப எதுக்காக பேசணும் அப்படின்றார். ஸோ இதன் மூலமா எங்களுக்கு ஒரு சந்தேகம் வருது, அந்த மாணவியை பிளாக்மெயில் செஞ்சிருக்காரா இந்த டிரைவர் அப்படின்ற கேள்வியை காசி விஸ்வநாதன் எழுப்புறாருங்க. ஓகே, தொடர்ந்து பேசின காசி விஸ்வநாதன், இந்த பஸ்ஸில் பாக்ஸ் ஒன்று இருந்திருக்கான், அந்த பெட்டிக்குள்ளதான் இந்த லெட்டரை அந்த டிரைவர் வச்சதா அந்த டிரைவரே சொல்றாரு. பிறகு எப்படி சிபிசிஐடி கிட்ட அந்த லெட்டரை கொடுத்துட்டதா அந்த டிரைவர் சொல்றாரு. அதாவது கடந்த ஜூலை மாசம் 17ஆம் தேதி ஈவினிங் போலதான் சிபிசிஐடி அதிகாரிகள் கிட்ட இந்த லெட்டரை அந்த டிரைவர் கொடுத்திருக்காராம். ஆனா அதே நாள் காலையிலேயே அந்த பள்ளி வளாகத்துல இருந்த பேருந்துகள்ல எரியூட்டப்பட்டுருச்சு. பேருந்து எரிஞ்ச பிற்பாடு எப்படிங்க லெட்டர் கிடைச்சிருக்கு அவருக்கு? ஏன்னா அவரே சொல்றாரு அந்த பஸ்ஸோட பாக்ஸ்ல வச்சிருந்தானே. அப்ப பேருந்து எரிஞ்சப்ப அந்த பாக்ஸும் சேர்ந்து எரிஞ்சிருக்கணுமே, அப்புறம் எப்படி சிபிசிஐடி கிட்ட இந்த லெட்டரை ஹேண்ட் ஓவர் பண்ண முடியும் அப்படின்ற கேள்வியவும் காசி விஸ்வநாதன் இப்ப கேட்டிருக்காரு. ஸோ இந்த டவுட்ஸோட ஒரு அல்டிமேட்டான கன்க்ளூஷன் அவர் கொடுக்கறது பாத்தீங்கன்னா, இது மாதிரி நிறைய நடக்குது இல்லைங்க, இதெல்லாம் இந்த வழக்கை திசை திருப்பறதுக்கு பொய் சாட்சிகள் மூலமா ஒரு முயற்சி நடந்துகிட்டு இருக்கிறத தான் வெளிக்காட்டுதுன்னு காசி விஸ்வநாதன் சொல்றாரு. அது ரொம்ப ஆதங்கத்தோடவே சொல்லியிருந்தாப்புல. அதோட ஒரு நிக்கிற மாதிரி தெரியலங்க. அந்த குறிப்பிட்ட டிரைவர் இருக்கார்ல, அவர் மேல சட்ட நடவடிக்கையை நாங்க கண்டிப்பா எடுத்தே தீருவோம். ஒரு செத்து போன பொண்ணு மேல அவதூறு பரப்புறது அப்படின்றது கீழ்த்தரமான செயல்னு வழக்கறிஞர் சொல்றாரு. போலீஸ் மட்டும் நடவடிக்கை எடுக்கல அந்த டிரைவரோட சாட்சியம் சார்ந்த அப்படின்னா நாங்க கண்டிப்பா நீதிமன்றம் போவோம்னு காசி விஸ்வநாதன் சொல்றாரு. கோர்ட் டைரக்ஷன் வாங்குவாங்களா, அதை தான் மென்ஷன் பண்றாப்ல. ஓகே, காசி விஸ்வநாதன் சொல்ற இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, ஒரு பிரேதத்துக்கு மரியாதை கூட கொடுக்க தெரியாதவங்க தான் இந்த கும்பல்னு சொல்றாருங்க. ஓகேவா, மாணவிய பதட்டம் இல்லாம அவங்க தூக்கிட்டு போறாங்களே, இதை பாக்குறப்ப சாமானியனுக்கு கூட சந்தேகம் வரும்னு அந்த வழக்கறிஞர் சொல்றாரு.
ராட்சச குணம் படைச்ச பெண்கள் தான் இவங்கன்னு சொல்றாரு. அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் நீங்களும் பார்த்துருப்பீங்க. ஒரு ஆண் அங்க இருப்பாரு, 3 பெண்கள் இருப்பாங்க. இவங்களோட பார்வை, இவங்களோட பிஹேவியர் சார்ந்த நிறைய பேரும் பல சந்தேகங்களை எழுப்பியிருந்தாங்க. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனா வழக்கறிஞர் கேட்கறது பார்த்தீங்கன்னா, இப்படி அங்க ஆடு மாடை தூக்கிட்டு போற மாதிரி ஒரு இறந்து போன பொண்ணோட பிரேதத்தை தூக்கிட்டு போவாங்க அப்படின்னு கேட்கிறாரு. சிசிடிவி வீடியோ அடிக்கடி வெளியே வந்துகிட்டு இருக்கு. ஆனா எப்படி வெளியே வந்துட்டு இருக்கு, யாரால வெளியே வந்துட்டு இருக்கு, ஊடகங்களுக்கு இந்த ஃபுட்டேஜ் எல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு, இதை பத்தி கண்டிப்பா விசாரணை பண்ணணும், உண்மையை எங்களுக்கு தெளிவுபடுத்தணும் அப்படின்னு அந்த வழக்கறிஞர் கேட்கிறார். அவரோட ஆதங்கமும் சந்தேகமும் குறையலங்க, இன்னும் அதிகமாக தான் இருக்கு. அவர் கடைசியா பேசின விஷயங்கள் தான் இதெல்லாம். இது இன்னும் கொஞ்சம் ஷாக்கிங்கான ரிவலேஷனாக தான் இருக்கு. மாணவி விழுந்ததா சொல்லப்படுற இடம் வேற, ஆனா அந்த ஃபுட்டேஜ்ல அவங்க தூக்கிட்டு வருவாங்களா அந்த மாணவியை, அந்த இடம் வேறையா இருக்கு. இது மாதிரி எத்தனை பொய்களை தான் அவங்க சொல்லுவாங்க. தடயங்களை அழிக்கிறதும் மாத்துறதும் பெருங்குற்றமா கருதப்படும் சட்டத்துல எல்லா பிரச்சனைகளுக்கும் பள்ளி நிர்வாகம் தான் காரணம் அப்படின்னு இங்க வந்து முடிக்கிறாருங்க. இவரோட சந்தேகங்கள் எல்லாமே சரியானதா, இல்ல இவரோட ஆதங்கங்கள் பிழையானதா, உணர்ச்சி வசப்படுறாரா, அப்படியே உணர்ச்சி வசப்பட்டாலும் அது தப்பா, இது எல்லாத்தையும் தமிழக மக்கள் நீங்க முடிவு பண்ணுங்க. மக்களே, இந்த கண்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாம சிந்திக்க வேண்டிய முக்கியமான சில விஷயங்கள்ல முதன்மையான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த சிபிசிஐடி அதிகாரிகள் வார்ன் பண்ணியிருக்காங்களே, இது போல புலன் விசாரணை யாருமே இந்த மாணவியோட மர்ம மரணம் சார்ந்து மேற்கொள்ளக்கூடாது, எங்களுக்கு ஈக்குவலாக இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு. ஆக்சுவலாக இதை சார்ந்து பல பேருக்கு எழுந்திருக்க டவுட் பார்த்தீங்கன்னா, நமக்கு எதிராக இதை செஞ்சால் கிரிமினல் ஆக்ஷன் எடுத்துருவாங்களோ அப்படின்ற பயம் இருக்கும். ஆனால் நாங்கள் விசாரிச்ச வரைக்கும் பார்த்தீங்கன்னா கிரிமினல் ஆக்ஷன் பெருசாக இருக்காதாங்க. ஆனால் அந்த குறிப்பிட்ட வலைதள பக்கம் இருக்குல்ல, அது முடக்கப்பட வாய்ப்பு இருக்கா. சம்பந்தப்பட்ட தளத்துக்கு சிபிசிஐடி தரப்புல இருந்து ஒரு ரெக்வஸ்ட் முன்வைக்கப்படுமா. இப்போ யூடியூப்ல வீடியோ அது போல போட்டு சிபிசிஐடி அதிகாரிகள் சொன்னதே மீறி அந்த வீடியோ அமைஞ்சிருந்தா யூடியூபோட மேலிடம் இருக்குல்ல, அங்கே இவங்க மூலமா ஒரு ரெக்வஸ்ட் லெட்டர் மேலே போகுமா. அதுக்கப்புறம் அவங்க ஆக்ஷன் எடுத்து சேனல் பிளாக் பண்ற மாதிரி இருக்கும். இதே மாதிரி தான் சமூக வலைதள பக்கங்கள் சார்ந்தும் ஒரு அணுகுமுறை கடைபிடிக்கப்படும். ஆனால் கிரிமினல் ஆக்ஷன் அப்படின்றது பெருசா இருக்காது. ஓகே, ரெண்டாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், சிபிசிஐடி அதிகாரிகள் ஒரு முடிவை வெளிப்படையாக அறிவிக்கிற வரைக்கும் அவதூறு பரப்ப வேணாம். இந்த இறந்து போன பெண் சார்ந்து நீங்களே பார்த்துருப்பீங்களே எத்தனை பேர் என்னென்ன பேசிக்கிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு, காதல் கர்மாந்திரம் அது இதுன்னு என்னென்னமோ வந்துகிட்டு இருக்கு. நேர்ல இருந்து பார்த்த மாதிரி பேசுறாங்க பார்த்தீங்கன்னா பல பேரும், அதை தான் ஏற்றுக்க முடியல. அதாவது அசம்ஷனை முன்வைக்கிறது வேற, மற்ற விஷயங்கள்ல இது அவங்க சொல்ற மாதிரி மேபி இருந்தாலும் கூட எதுக்காக செத்து போன ஒரு பொண்ணை பத்தி இந்த அளவுக்கு இப்ப பேசி அவதூறு பரப்பி, இது ரொம்ப ரொம்ப கீழ்த்தரமான செயலா இருக்கு. ஸோ இந்த வழக்கு விசாரணை பண்ணிக்கிட்டு இருக்கிறது சிபிசிஐடி அபிஷியல்ஸ் தானே, அவங்க சொல்லட்டும். எல்லா இன்வெஸ்டிகேஷனும் முடிச்ச பிற்பாடு அதுக்கப்புறம் நாம ஒரு முடிவுக்கு வரலாம். அதுக்கு முன்னாடி ப்ளீஸ் அவதூறு பரப்புறதை நிறுத்துறது நல்லது. வேற எந்த ஒரு குடும்பத்தை சேர்ந்த பொண்ணு அப்படின்னு பார்க்காம நம்ம குடும்பத்தை சேர்ந்த பொண்ணா அவங்கள பார்த்தீங்கன்னா மட்டும்தான் இது போல வேலையை பண்ண மாட்டோம். புரியும் நம்புறேன். அவதூறு பரப்ப வேண்டான்றது. ஓகே, மூணாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், இந்த சர்டிபிகேட்ஸ் விஷயம் இருக்கு பார்த்தீங்களா, இதுல பள்ளி கல்வித்துறையோட முழுமையான கவனமும் அவசியம். புரியுது, கவர்மெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்கு, இல்லைன்னா சொல்ல முடியாது. ஆனா அதை இன்னும் வேகப்படுத்தணும்னு கேட்டுக்கிறோம், அவ்வளவுதான், வேற எதுவுமே இல்லை. இந்த மூன்று விஷயங்கள் சார்ந்தோம் மக்கள் நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸை கருத்தா வெளியிடுங்க, எல்லாருமே தெரிஞ்சுக்கலாம். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.